தமிழ்நாட்டின் தலைவர்களை விமர்சனம் செய்யக்கூடிய அளவிற்கு பவன் கல்யாண் தேசிய தலைவர் அல்ல என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் திருநாவுக்கரசர் தெரிவித்துள்ளார்.
பவன் கல்யாண் வந்து அது இப்போ தான் அவர் வந்து ஒரு திடீர் பிள்ளையார் மாதிரி அவர் திடீர்னு சமீப காலத்தில் ஒரு கட்சி ஆரம்பித்தார். ஒரு 22 சீட்டு வாங்கினார். அதிர்ஷ்டவசமாக 22 ஜெயிச்சிட்டார். சந்திரபாபு நாயுடுடைய பெருந்தன்மையால் அவசியமில்லை என்றாலும் கூட அவரை சேர்த்து கொண்டு ஒரு துணை முதலமைச்சர் பதவியை கொடுத்து அவரை கொண்டு வந்திருக்கிறார். அவர் எல்லையெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து தமிழ்நாட்டு தலைவர்களை விமர்சனம் பண்ணக்கூடிய அளவிற்கு பவன் கல்யாண் வந்து ஒரு தேசிய தலைவர் அல்ல. நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் வெயிட் அண்ட் சீங்கிற ஒரே சென்டென்ஸில் சாதாரணமாக அதை புறந்தள்ளி போயிருக்கிறார். அதனால் அதை வந்து பெருசாக அவர் சொன்னதை, பவன் கல்யாண் சொன்னதை பெரிய அளவில் விமர்சிக்க வேண்டிய அளவுக்கு ஒரு பெரிய தலைவராக நான் நினைக்கவில்லை.
ஈஷா அறக்கட்டளையினர் நேர்மையானவர்கள் என்றால் விசாரணைக்கு ஒத்துழைக்க வேண்டும் என இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் முத்தரசன் தெரிவித்தார்.
குறிப்பாக வசதி வாய்ப்புள்ள குடும்பங்களைச் சேர்ந்த இளம் பெண்களை அந்த ஈசா மையத்திற்கு வரவழைத்து மூளைச்சலவை செய்து தாய் தந்தை சொல்வதை கூட கேட்க மறுக்கிற மிக மோசமான நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. பெண் மர்மமான முறையில் இறந்து போனார். இன்று வரையில் அதற்கு நல்ல தீர்வு எட்டப்படவில்லை. உயர்நீதிமன்றம் விசாரித்து அங்கே என்ன நடைபெறுகிறது என்பதை விசாரிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டு விசாரணை மேற்கொள்ளுகிற நிலையில் ஈசா மையம் உச்சநீதிமன்றம் சென்று தடை வாங்கிவிட்டது. நான் ஈசா மையத்தை கேட்பது, உண்மையில் அவர்கள் எந்த தவறையும் செய்யவில்லை என்று சொன்னால், குற்றமற்றவர்கள் என்று சொன்னால், நேர்மையானவர்கள் என்று சொன்னால் சோதனைகளை அவர்கள் எதிர்கொள்ள வேண்டும். ஆக தடையாணை பெற்றதன் மூலமாகவே அந்த ஈசா மையம் எவ்வளவு மோசடித்தனமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதற்கு இந்த தடை உத்தரவு வாங்கியது சாட்சியாகும். உரிய விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும்.
மது விலக்குக்கு தேசியத்தை தேடும் திமுக கல்விக்கு மத்திய அரசை நாடக்கூடாது என புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் கிருஷ்ணசாமி கேள்வி எழுப்பியுள்ளார்.
தமிழகத்தில் குறைந்தபட்ச செயல் திட்டத்தோடு அதிகார பகிர்வை அளிக்கக்கூடிய கூட்டணி ஆட்சி தமிழகத்தில் அமையப்பெற வேண்டும். இதுதான் 2026க்கான புதிய தமிழகம் கட்சியினுடைய செயல் திட்டம். அது மட்டுமல்ல, இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து ஒரு அரசியல் மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று சொன்னாலும் கூட தமிழ்நாட்டில் திமுகவுக்கு மாற்றாக ஆட்சிக்கு வர வேண்டும் என்று யார் நினைத்தாலும் எந்த கட்சி நினைத்தாலும் இந்த அஸ்திரத்தை எடுக்காமல் அவர்களால் ஆட்சிக்கு வர முடியாது. நீங்கள் மத்திய அரசு என்ன சொல்லுது? நாங்கள் அவங்க ஒன்றும் தப்பாக ஒன்றும் சொல்லியே. நியூ எஜுகேஷன் பாலிசி இந்தியா ஃபுல்லாக வந்து இப்போ நீங்கள் வந்து மதுவிலக்கு கொண்டு வர்றதுக்கு மட்டும் தேசிய வாங்குறீங்க, கல்விக்கு தேசிய வேண்டாமா? இந்தியாவில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல கல்வி கிடைக்கணும், ஒரே மாதிரியான கல்வி கிடைக்கணும், அப்போ தான் இந்தியாவுக்குடைய எந்த பகுதிக்கும் சென்று வேலை வாய்ப்பை தேட முடியும்னு நல்ல எண்ணத்தோடு ஒன்று சொல்கிற போது அதில் ஏதாவது குறைபாடு இருந்தால் அதை வந்து சுட்டி காட்டுவதற்கு இந்த மாநில அரசுக்கு எல்லா அதிகமாக உரிமை இருக்குது. அதை விட்டு போட்டு நாங்கள் வந்து முயலுக்கு வந்து 3 கால்னு பிடிச்சி வச்சுக்கிறோம், அதுதான் சொல்லுவோன்னு சொன்னால் என்ன அர்த்தது?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.